நாகை அருகே ஒரத்தூர் கிராமத்தில் அரசு மதுபான கடை திறக்க பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து நேற்று புதிதாக திறக்கப்பட்ட கடையை நிரந்தரமாக மூடக்கோரி அரசு மதுபான கடையை முற்றுகையிட்டு நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் பரபரப்பு ஏற்பட்டது. நாகப்பட்டினம் மாவட்டம் ஒரத்தூர் ஊராட்சியில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்த ஊராட்சியில் மதுபான கடை திறக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்த நிலையில் கடந்த பதினேழு ஆண்டுகளாக மதுபான கடைகளை திறக்க விடாமல் பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து பலகட்ட போராட்டங்களை நடத்தி வந்திருந்தனர். இந்த நிலையில் நாகை நகர பகுதியில் செயல்பட்டு வந்த அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஒரத்தூர் பகுதிக்கு மாற்றம் செய்யப்பட்டு இயங்கி வருகிறது. இந்த கிராமத்தில் இதுவரை அரசு மதுபான கடை இல்லாமல் இருந்து வந்துள்ளது. இந்த நிலையில் திடீரென புதிதாக அரசு மதுபான கடை திறக்கப்பட்டது. இந்த நிலையில் புதிதாக திறக்கப்பட்ட அரசு மதுபான கடையை நிரந்தரமாக மூடக்கோரி ஒரத்தூர் கிராமத்தில் உள்ள கிராம பெண்கள், பொதுமக்கள் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் திரண்டு கடையை முற்றுகையிட்டு கடையை திறக்க விடாமல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து கடையை நிரந்தரமாக மூட வலியுறுத்தியும் திடீரென மருத்துவக் கல்லூரி இயங்கும் பகுதியில் அரசு மதுபான கடையை திறந்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் பெண்கள் தரையில் அமர்ந்து கோஷங்களை எழுப்பினர். கடையை முற்றுகையிட்டு கடையை திறக்க விடாமல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் போலீசார் குவிக்கப்பட்டனர். மேலும் கடைக்குள் போராட்டக்காரர்களை அனுமதிக்காமல் தடுத்து நிறுத்தினர். இதனால் பெண்கள் கடைக்கு முன்பாக அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து அப்பகுதி பெண்கள் கூறும்போது, அரசு மருத்துவக் கல்லூரி இயங்கும் பகுதியில் திடீரென டாஸ்மாக் கடையை திறந்து இருப்பது பொதுமக்களின் பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கும் என்றும் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை ஏற்படும் என்றும், மேலும் தற்போது திறக்கப்பட்டுள்ள டாஸ்மாக் கடை அரசு கட்டி கொடுத்துள்ள குடியிருப்பு வீடு எனவும், வெளிமாநில மாவட்டங்களிலிருந்து மாணவ மாணவிகள் மருத்துவம் படிக்கும் நிலையில் பெண்களுக்கு பாதுகாப்பு கேள்விக்குறியாகும் எனவும் குற்றம் சாட்டி அப்பகுதி பெண்கள் இங்கிருந்து டாஸ்மாக் கடையை நிரந்தரமாக அகற்ற வேண்டும் என கோரிக்கை வைத்த அவர்கள் அப்புறப்படுத்த நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் சாலை மறியல் போராட்டம், தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக எச்சரிக்கை விடுத்துள்ளனர். டாஸ்மாக் கடையை அகற்றக் கோரி பெண்கள், பொதுமக்கள் கடையை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் போலீசார் குவிக்கப்பட்டனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
இந்த ஊருக்கு வந்து மருத்துவக் கல்லூரி வர்றதுக்கான போராட்டங்கள் நிறைய நடத்தி இப்போ மருத்துவக் கல்லூரியும் வந்துடுச்சு. நிறைய பேர் வந்து மருத்துவ உதவியும் பண்ணிட்டு போகிறாங்க. அப்படி இருக்கிற இடத்த இடத்துல வந்து இன்றைக்கி வந்து டாக்டர் பிள்ளைங்க நிறைய படிக்கிறாங்க, வர்றாங்க, போகிறாங்க. இந்த ரூட்டில் வாக்கிங்கெல்லாம் போயிட்டுருக்காங்க. இன்றைக்கி வந்து இந்த இடத்துக்கிட்ட வந்து மதுபான கடையை திறந்தது யாருக்குமே தெரியாது. இன்றைக்கி திறந்து வச்சுருக்காங்க. இது வந்து மூடுனா ஒரு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ பிள்ளைங்க நிறைய படிச்சுக்கிட்டு இருக்கு. வெளியூர் பிள்ளைங்க, வெளி மாநிலத்து பிள்ளைங்க நிறைய படிச்சுக்கிட்டு இருக்கு. இங்கே பொம்பளை பிள்ளைங்கெல்லாம் நிறைய இருக்கிறாங்க. அதனால வந்து சின்ன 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 பசங்களும் வீணாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால இந்த ஊருக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனை பிரச்சனையான ஊர். அதனால இந்த ஊருக்கு வந்து மதுபான கடை வேணாங்கிறத பொதுமக்கள் சார்பிலையும் இந்த ஒரத்தூர் மணியரசனுங்கிற சார்பிலையும் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். இந்த மதுபான கடை நீ இல்லாத போகும் வரை அனைத்து கட்சி, எந்த கட்சி பாகுபாடு இல்லை, அனைத்து கட்சியும், எந்த கட்சின்னு சொல்ல முடியாது, அனைத்து கட்சியுடைய மக்களும் சேர்ந்து தான் இந்த முற்றுகை போராட்டத்தை நாங்கள் வந்து இந்த மறியல் போராட்டத்தை மூடு மூடு விழா போராட்டத்தை நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம்.
இந்த கடை வரதுனால பல குடும்பங்கள் பாதிக்கும், பல இளைஞர்கள் பாதிப்பாங்க. ஏற்கனவே இந்த கிராமத்துல பல இளைஞர்கள் பாதிச்சு நிக்கிறாங்க. அதுல என் பிள்ளையும் ஒருத்தன். அதனால இந்த கடை எங்களுக்கு திறக்கக்கூடாது. பக்கத்துல காடு, பக்கத்துல காடு, ஒரு வேலி நிலம் போல இந்த கிராமத்துக்குள்ள இருக்குது. எல்லாருமே இந்த லைன் ஃபுல்லா தண்ணி வைக்க போவாங்க. மாடு மெ மெடிக்கல் காலேஜ் இருக்குது, மாடு குளிப்பாட்ட வருவாங்க. நாங்கள் இப்போ பொம்பளை பொம்பளை பிள்ளைங்க குளிக்கிறதுக்கு வருவாங்க. எல்லாத்துக்கும் நாங்கள் இந்த இந்த லைன் தான் வந்தாகணும். எங்கள் வீட்டுல பாத்ரூம் வசதி கிடையாது. இங்கே தான் நாங்கள் குளிக்கிறதுக்கு பாத்ரூம் வரும், இங்கே தான் வந்தாகணும். குளிக்க நாங்கள் இங்கே வந்தாகணும். இந்த கடை எங்களுக்கு இருக்கக்கூடாது சார். நாங்கள் சாவும் வரை இதுக்காக உண்ணா உண்ணாவிரதம் இருப்போம். இது மூன்றரை வரையும் நாங்கள் இங்கே உட்காந்துருப்போம். இதுக்கு யார் இந்த மதுபான கடை திறக்க உத்தரவு கொடுத்தாங்க? எல்லாரும் இங்கே வந்தால் தான் நாங்கள் கிளம்புவோம். அதுக்கு இடையில இதுக்காக நாங்கள் என்னன்னாலும் முடிவு பண்ணுவோம். சாகு வரை உண்ணா உண்ணாவிரதம் எடுப்போம் சார். சார் அனைத்து பேரும் நாங்கள் இந்த வழியை நடமாடணும். தண்ணி திறக்க கூட இந்த இங்கே தான் வரணும். தண்ணி வசதி, மாட்டு நில வசதி, மாடு குளிப்பாட்ட, மாடு தேட, ஆடு தேட, கொள்ளை கொள்ளைக்கு எல்லாத்துக்குமே நாங்கள் இங்கே வரணும் சார். இதை மூடணும். இதுக்கு யார் உத்தரவு கொடுத்தா? மெடிக்கல் காலேஜ் இருக்கு சார், மெயின் ஏரியா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.